இது என்னமோ சொல்லுவாங்க, கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒன்றுக்கு போன பிரச்சனை ஊரே பற்றி எரியுதுன்னு சொல்லுவாங்கல்ல. முதல்ல மாணவியை லவ் பண்ணதே போக்சோன்னு சொல்கிறேன்.
ம்.
அதுவே பன்னெண்டாவது தான் இப்படி இது கேட்க நேரம் ஏரியாவில் உள்ள ஸ்கூலில். முதல்ல அது அதுக்கு ஒரு லவ் இருந்ததே தப்பு. நீயே சின்ன பிள்ளை, இதில் அந்த மாணவியை விசாரிக்கவும் முடியாது வெளிப்படையாக.
ம்.
அப்போ நிதின் சாயி அபிஷேக் எல்லாம் இந்த கார் கண்ணாடியை உடைக்கிறாங்க. உடைச்சாங்கன்னு ஒரு சின்ன கை கலப்பாகுது. அபிஷேக் பைக்கை ஓட்ட பின்னாடி நிதின் சாய் உட்கார, அப்போ நிதின் சாய் வந்து சொல்லியிருக்காரு, ஏய் அவனுக்கு விரட்டுற மாதிரி தெரியுதுடா, இந்த சந்துக்குள்ளே போடா சந்துக்குள்ளே போடான்னு சந்துல போகிறான் கட் பண்ணி. ஆனால் காரு பின்னாடி வந்து அடிக்குது. அடிச்சதுல சம்பவ இடத்துல நிதின் சாய் இறந்து போனார். சந்துருவோட காரு, அப்புறம் அவருடைய ஃப்ரெண்டு. ஆனால் அந்த காரை ஓட்டுனது நான் இல்லை, ஆரோன் தான் ஓட்டினாரு அப்படின்றது அவர் சரண்டர் ஆயிருக்கார் ஸ்டேஷனில் போய். இதில் லவ் பண்ண வெங்கடேசனும் இதில் சாகலை, பிரணவும் சாகலை, யாரும் சம்மந்தமே இல்லாமல் அன்னைக்கு உண்டே மேட்சுக்கு போன நிதின் சாயி இதில் சாகுறான் அநியாயமாக.
சம்பந்தமே இல்லாத பாருங்க. சரி, இப்ப இந்த வழக்குல அரசியல் தலையீடு இருக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அரசியல் தலையிட்டு இருந்தால் அரெஸ்டே இருந்திருக்காது. பிடிச்சாலும் கண் துடைப்புங்கிறீங்க, பிடிக்கலனாலும் விட்டாங்கிறீங்க. ஒரு காலத்தில் காப்பாற்றிருக்கலாம், ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி காப்பாற்றிருக்கலாமா? இப்போ எல்லாம் அப்படி இல்லைம்மா, எல்லார்ட்டையும் செல்லு இருக்குமா, உடனே வீடியோ வந்துருது, ஆயிரத்தி எட்டு ஃபுட்டேஜ் எடுக்கிறாங்க. எப்படி காப்பாற்ற முடியும்? காப்பாற்றினா அந்த கவர்மெண்ட்டுக்கு தானே பெரிய கெட்ட பேர்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் ஆர் எஸ் tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், ஒரு பெண் விவகாரம் தொடர்பாக கல்லூரி படிக்கின்ற ஒரு மாணவன் நிதின் சாய் என்கிற ஒரு மாணவனை வேறு காலேஜை சேர்ந்த இன்னொரு மாணவன் சந்துரு அவர் பேரு, அவரு கார் விட்டு ஏத்தி மறுபடியும் ரிவர்ஸ் வந்து அந்த மாணவன் மேல காரை ஏத்திட்டு போயிருக்காங்க. சம்பவ இடத்திலேயே இந்த நிதின் சாய் மாணவர் உயிரிழந்திருக்காரு. இது முதல்ல ஆக்சிடென்ட் அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சோம். ஆனா போகிற போக்குல தான் தெரியுது இது ஒரு கொலை அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அங்க என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
இந்த அயனாவரம் முத்தம்மன் தெருவை சேர்ந்தவர் நிதின் சாய், இருபது வயசு, மயிலாப்பூரில் ஒரு தனியார் காலேஜில் படிக்கிறார்.
ம்.
அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு அபிஷேக், அவரும் அதே காலேஜில் படிக்கிறாங்க. இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, திருமலம் பகுதி திருமங்கலம் பகுதியில் ஒரு பிரியாணி கடையில் சாப்பிட்டு அங்கே ஒரு பர்த்டே கொண்டாடுறாங்க மோகன்னு சொல்லிட்டு.
ம்.
அவருக்கு பிறந்தனால அதை கொண்டாடிட்டு இவங்க அந்த திருமங்கலம் டுவர்ட்ஸ் பா பார்க் ரோடு அந்த ரோட்டில் பைக்கில் போகிறாங்க, ஒரு ஹோண்டா ஆக்டிவா பைக்கில். அப்போது ஒரு காரை வந்து மோதிடுது, தூக்கி வீசப்படுறாங்க. அங்கே ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் இருக்குது, பெரிய ஸ்கூல்.
ம்.
அதில் செவத்தில் மோதி விழுந்துடுறாங்க. அப்புறம் போலீஸார் போக்குவரத்து புலனாய்வுத்துறை வர்றாங்க, வந்து மீட்டு நூற்றி எட்டை ஏற்றி விட்றாங்க. நூற்றி எட்டில் போயிட்டு கீழ்ப்பாக்கம் கேஎம்சி போக்குள்ள நிதின் சாய் ஏற்கனவே இறந்துட்டாருங்கிறத அங்கே டிக்ளேர் பண்ணுறாங்க. அபிஷேக்கு இது அடிபட்டிருக்கு, ஆனால் உயிர் போகலை, நல்லா ஆகிட்டார் அவர். அபிஷேக் தான் அந்த பைக்கை ஓட்டியிருக்காரு. பின்னாடி நிதின் சாய் உட்காந்துருக்காரு, ஹெல்மெட்டு போடல.
ம்.
இது ஃபஸ்ட்டு ஒரு விபத்து. அப்படி தான் முத நாள்லாம் டிவியில எல்லாம் ஒரு டெலிகாஸ்ட் ஆச்சு. அடுத்த நாள் நிதின் சாயோட அப்பா போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு போலீஸ் ஸ்டேஷனில். என்னென்னா, என் பையன் வந்து ஆக்சிடெண்ட்டில் சாகலை, அவனை கொலை தான் பண்ணிட்டாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதுக்குள்ளே போக்குவரத்து புலனாய்வுத்துறை அந்த சிசிடிவி ஃபுட்டேஜெல்லாம் எடுக்கிறாங்க. அப்புறம் டிராஃபிக்லேருந்து எல்என்டோக்கு போயிடுது கேஸ். போய் பார்த்தா அந்த ஒரு அந்த வண்டி இவங்க டூ வீலர் போகுது, பின்னாடி வந்து ஒரு கார் மோதுது. கார் மோதி மறுபடியும் ரிவர்ஸில் வந்து மறுபடியும் ஃபார்வேர்ட் ஆகுது. ரெண்டு அட்டாக் ஆகுது அந்த வண்டின்னு ஒன்று. ரைட்டு, இது ப்ரூட்டல் மர்டர், இது வேறு ஏதாவது விஷயம்னு சொல்லிட்டு விசாரணையை தொடங்குறாங்க. விசாரணையை தொடங்க உள்ள அபிஷேக்குக்கிட்டையும் விசாரிக்கிறாங்க, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு. அப்புறம் அங்கே பர்த்டே உள்ளது எல்லாத்தையும் எல்லாம் டோட்டலாக விசாரணை எடுக்கக்குள்ள ஆல்ரெடி வெங்கடேசன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு. அதாவது அந்த பொண்ணு ஒன் சைடு லவ் பண்ணோன்னா அந்த பொண்ணு வந்து பிரணவ்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்க லிங்கில் இருந்திருக்காங்க. பிரணவ்கிட்ட போயிட்டு இது மாதிரி வெங்கடேசன் எப்பொழுது லவ் டார்ச்சர் பண்ணுறான், அவன் கேளு கேளுன்னு இருக்காங்க.
ம்.
ஆக்சுவலாக வெங்கடேசன் இந்த இறந்து போன நிதின் சாயும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வெங்கடேசன்ட்ட வந்து கூப்பிட்டு விசாரிக்கக்குள்ள நிதின் சாய் இவங்களுக்கு எல்லாருக்குள்ள வாய் வா தகராறு வருது. அப்போ வெங்கடேசன் பிரணவ் இருக்கார்ல, பிரணவுடைய காலேஜ் சீனியர் சந்துரு அவர்கிட்ட போய் சொல்கிறாரு. அவர் தான் உங்களுக்கு தெரியும், இந்த கே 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 தனசேகர் அவருடைய மகள் தனசேகருடைய
கே கே நகர் தனசேகர் அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கேல பொதுக்குழு தலைவராக இருக்காரு.
ஆமாம்
அதுவும் இல்லாமல் கார்பரேஷன் சேர்மன் வேறு.
ஆமாம் அவர் வந்து கவுன்சிலராகவும் இருக்கிறாரு. அவர் பழைய பழைய பொலிட்டிஷியன் அவர் தான். அவருடைய மகள் வைத்து பேரன் தான் அந்த சந்துரு. அப்போ அங்கேருந்து சந்துருவோட காரு, அப்புறம் அவருடைய ஃப்ரெண்டு. ஆனால் அந்த காரை ஓட்டுனது நான் இல்லை, ஆரோன் தான் ஓட்டினார் அப்படின்றது அவர் சரண்டர் ஆகியிருக்கார் ஸ்டேஷனில் போய். அங்கே க
இல்ல ஆளே அப்ஸ்காண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களே.
இல்லை இல்லையே சரண்டர் ஆகிட்டாங்க அவங்க கட்சியை. அவங்க போயிட்டு அடுத்த நாளே ஒப்படைச்சிட்டாங்க.
ம்.
ஏன்னா அது பெரிய பிரச்சனையாகுது, பொலிட்டிக்கல் இஷ்யூ ஆகிடக்கூடாது, இது பசங்க காலேஜ் பசங்க இஷ்யூ, அப்புறம் அரசியல் ஆகிடும்ல. அதனால் நீங்கள் உடனடியாக அவங்க லேட் பண்ணல, அவங்க கொண்டு போய் சரண்டர் பண்ணிட்டாங்க. சரண்டர் போய் ஆல்ரெடி பிரணவ் இந்த வழக்கில் கைதாகியிருந்தார். அப்போ என்னென்னா அந்த கே ஃபோர் போலீஸ் ஸ்டேஷன்ட்ட வர சொல்லி வெங்கடேசன்ட்ட பஞ்சாயத்து பேசுகிறாங்க.
ம்.
யார்? பிரணவ், சந்துரு, இந்த டீம் எல்லாருமே. அங்கே ஒன்றும் செட் ஆகலை. நாங்கள் பர்த்டே பார்ட்டிக்கு போகிறோம், நீங்கள் எங்களை விடுங்க, எல்லாம் செட் ஆகாது.
இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி கே ஃபோர்ல பஞ்சாயத்து நடந்திருக்கு.
முன்னாடி ஸ்டேஷனில் கிடையாதுமா, அந்த ஏரியா லிமிட்டில்.
ஆ. ஓகே.
ஸ்டேஷனுக்கெல்லாம் போவே இல்லை இந்த மேட்ரு.
ஸ்டேஷனுக்கு போகாம அவங்களே நார்மலா பஞ்சாயத்து மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஆ ஏ ஏன்னா இதெல்லாம் ஸ்கூல் பருவத்தில் காலேஜ் பருவத்தில் நீ எல்லாம் போய் அலோவ் பண்ணக்கூடாது சொல்கிறது அது அந்த இதெல்லாம் மாணவ பருவங்கள் தானே.
ஆமா.
அப்புறம் இல்லைன்னொன்னா அங்கே மோகன் பர்த்டே பார்ட்டி பண்ணிட்டு அங்கே ராவுத்தர் பிரியாணிகள்லாம் சாப்பிட்றாங்க. இவங்களும் பின்னாடியே பைக்கில் போகிறாங்க. யார்? இந்த ரேஞ்ச் ரோவர் காரும் பின்னாடியே பைக்கில் அந்த பைக்கை ஃபாலோ பண்ணி போகுது. போய் அங்கே போய் சண்டை. எங்கே? அந்த ஹோட்டலில், ராவுத்தர் பிரியாணிகளில். அங்கே உள்ள ஃபுட்டேஜும் எடுத்திருக்காங்க. அப்போ சண்டையோட எட்ஜில் பார்த்தீங்கன்னா கார் எடுத்து இது வெங்கடேசன் மேலே ஏற்ற பார்த்துருக்காங்க. லைட்டாக வெங்கடேசனுக்கு அடிபட்டுருக்கு.
ம்.
அப்போ நிதின் சாயி அபிஷேக் எல்லாம் இந்த கார் கண்ணாடியை உடைக்கிறாங்க. உடைச்சா அங்கே ஒரு சின்ன கை கலப்பாகுது. அதுக்கப்புறம் அபிஷேக் பைக்கை ஓட்ட பின்னாடி நிதின் சாய் உட்கார அந்த பைக்கை எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ நிதின் சாய் வந்து சொல்லியிருக்காரு, ஏய் அவனை விரட்டுற மாதிரி தெரியுதுடா, இந்த சந்துக்குள்ளே போடா சந்துக்குள்ளே போடான்னு சந்தில் போகிறாங்க கட் பண்ணி. ஆனால் கார் பின்னாடி வந்து அடிக்குது. அடித்ததில் சம்பவ இடத்துல நிதின் சாய் இறந்து போனார். இதில் லவ் பண்ண வெங்கடேசனும் இதில் சாகலை, பிரணவும் சாகலை, யாரோ சம்மந்தமே இல்லாமல் அன்னைக்கு உண்டை மேட்சுக்கு போன நிதின் சாயி இதில் சாகுறான் அநியாயமாக.
சம்பந்தமே இல்லாத பாருங்க. ம்.
இளைஞன் பலியாகிறான். அபிஷேக் மருத்துவமனையில் இருக்க அபிஷேக் ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருந்தேன். அபிஷேக் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் இப்போ நான் லாஸ்ட்டாக சொன்னது. இதில் இப்போ இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா சந்துரு, எட்வின், சுதன், பிரணவ் இவங்க தான் இந்த வழக்கில் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஆல்ரெடி பிரணவ் அரெஸ்ட்டு, பாக்கி பேர் அந்த சந்துரு மட்டும் அவர் கொண்டு போய் சரண்டர் பண்ணாங்க ஸ்டேஷனில். பிரச்சனை ஆகிட்டு காரு காரு இப்போ கேஸ் ப்ராப்பர்ட்டி ஆக்கியிருக்காங்க. க கஸ்டடிக்குள்ளே வந்துருச்சு. விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது என்னமோ சொல்லுவாங்க, கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒன்றுக்கு போன பிரச்சனை ஊரே பற்றி எரியுதுன்னு சொல்லுவாங்கள்ல. சாதாரணமாக ஒரு விஷயம் அது அங்கேருந்து அங்கே ட்ராவல் ஆகி கிட்டத்தட்ட அந்த பர்த்டே பார்ட்டி அந்த இடத்துல பிரச்சனை நடந்தது மணி பத்தரை. யாரோ ஒருத்தவங்க அதை வந்து போலீஸுக்கோ இல்லை பெட்ரோலுக்கோ அனுப்பியிருந்தாலே இந்த பிரச்சனை சால்வ் ஆயிருந்தது, அங்கனே முடிஞ்சிருக்கும். எல்லோரும் சாவியும் வாங்கியிருப்பாங்க போலீஸ் வந்து, எல்லாம் தண்ணி போட்டிருக்கீங்களா என்னடா எதிரானு எல்லாம் பயிராகி இப்போ எங்கேயோ போய் நிற்கிது.
இல்ல சார், இந்த கார்ல ட்ரிஃப்ட் எல்லாம் போட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அப்படி இருக்கும்போது ஏன் அந்த டைம்ல காவல்துறையினர் யாருமே வரல, போக்குவரத்து காவலர்களும் ஏன் வரல?
இதான் இப்போ தினம்தான் பீச்சில் வந்து ரேஸ் விட்ற பைக்கை பிடிச்சி பிடிச்சி உள்ளே போடுறாங்க, நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த டிடிஎஃப் பாஸ் எல்லாம்
இல்ல ரேஞ்ச் ரோவர் காரு கொஞ்சம் பையன் பணக்காரனா இருப்பான் அப்படின்றதுனால விட்டுட்டாங்களா?
அப்படிலாம் இல்லைம்மா, எவ்வளோ வண்டி பிடிச்சி உள்ளே போட்டிருக்காங்க. சினிமா நடிகர்கள் நடிகை வண்டி எல்லாம் தூக்கி உள்ளே போடுறாங்க. போய் பாருங்க ஈசிஆரில் நீலாங்கரை ஸ்டேஷன்ல எல்லாம் எவ்வளோ பிஎம்டபிள்யூ கிடக்கு, எவ்வளோ ஆடி கிடக்கு. அதெல்லாம் இல்லைம்மா, அப்படிலாம் இல்லைம்மா. தப்புன்னா தப்பு தான்மா. எக்ஸ்கியூஸ் பண்ணுற தப்பு தான் எக்ஸ்கியூஸ் பண்ணுவாங்க போலீஸால், எல்லாத்தையும் பண்ண மாட்டாங்க. நீ ஒரு ரேஷ் டிரைவிங் ஓட்டி பப்ளிக்கு வந்து ஏதாவது உயிருக்கு ஆபத்தாக அவங்களை எப்படிம்மா அனுப்புவாங்க?
இல்ல இந்த த- சம்பவத்துல இப்போ சந்துரு அவர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? என்ன பிரிவுகளின் கீழே இவர் மேல விசாரணை?
கொலை வழக்கு உள்பட்ட ஆறு பிரிவுகள் கீழ் வழக்கு போட்டிருக்காங்கம்மா. சந்திர அவர் வந்து தான் வண்டி ஓட்டல, ஆரோன் தான் ஓட்டினாருன்னு அவர் கன்ஃபஸ் பண்ணுறாரு. ஆரோன் கன்ஃபஸ் பண்ணணும். இது வந்து ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரி இன்கொயரி தானே எஃப்ஐஆர் போட்டு உள்ளே போடுறாங்க. அவர் சார்ஜ் ஷீட்டு போடணும். சார்ஜ் ஷீட்டை போய் எடுப்பாங்கல்ல, வீடியோ ஃபுட்டேஜ் யார் ஓட்டுனது, என்ன எடுத்தது, யார் கடைசியாக அந்த வண்டி யார் ஓட்டியிருந்தா எல்லாத்தையும் எடுப்பாங்கல்ல. யாரும் ஒத்துக்க முடியாதும்மா. கொலை வழக்கு வந்து நான் தான் செஞ்சேன்னு யாரும் ஒத்துக்க மாட்டாங்க.
சரி, இப்ப இந்த வழக்குல அரசியல் தலையீடு இருக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அரசியல் தலையீடு இருந்தால் அரெஸ்டே இருந்திருக்காது.
சார், வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு, அதனாலதான் நான் அரெஸ்ட்னு ஒரு சும்மா கண் துடைப்புக்காக அரெஸ்ட் பண்ணிருக்கலாம் இல்லையா?
அதான் சொல்கிறேன், அரசியல் தலையிடலாம், அரசியல் தலையிடலாம். இது என்னதான் சொல்கிறது, பிடிச்சாலும் கண் துடைப்புங்கிறீங்க, பிடிக்கலனாலும் விட்டாங்கிறீங்க. பிடிச்சிட்டாங்கம்மா, பிடிச்சி தானம்மா போடுறாங்க. இப்போ முத நாளே வந்துருச்சுமா நியூஸ், வெளியாயிருச்சுமா. போய் பேப்பரில் பாருங்கள், அப்படியே தினகரன்லேயே போட்டிருக்காங்க இந்த நியூஸ் எடுத்து. அரசியல் இருந்தால் போடுவாங்களா? தினகரனே போட்டிருக்காங்கம்மா அந்த நியூஸை. நான் சொன்னதை.
சரி, இப்போ வாகனம் அஹ், ஓட்டி ஒருத்தரை மர்டர் பண்ணா அவருக்கு என்ன தண்டனை கிடைக்கும்?
கொலை வழக்கு தான்மா இது. நீங்கள் என்னம்மா அப்படி சொல்கிறீங்க? கொலை வழக்கு தான். ஆனால் ஆக்சுவலாக அந்த எல்லாரும் சொல்லுவாங்க, வண்டியை ஓட்டி ஏற்றி ஓட்டி ஏற்றி கொண்டுட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஃபைன் கட்டிட்டு போயிட்டே இருப்பேன்னு. முதல்ல ஆயிரத்தி ஐநூறுரூவாயே ஃபைன் இல்லை, அந்த ஃபைன்லாம் ரேஸ் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு. அப்படியெல்லாம் நீங்கள் தப்பிக்கலாம் முடியாது. அதெல்லாம் ஏன் சும்மா டைலாக்கு சொல்கிறது. அப்படியெல்லாம் ஏற்றி கொண்டுட்டு எப்படிம்மா போக முடியும்?
கொலை தானம்மா அது. கொலை பண்ணுறத கத்தி எடுத்து வெட்டுறீங்க, காரை ஒட்டி ஏற்றுறீங்க, எல்லாம் கொலை தானே. கொலை வழக்கு கிட்டத்தட்ட ஆறு வழக்கு, ஆறு பிரிவின் வழக்கு போட்டிருக்காங்கம்மா. விசாரணை என்கொயரி கண்டஸ்டடு போயிட்டுருக்காங்க. எல்லாம் புழல் ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. அதுக்கு அடுத்தது தான் விசாரிப்பாங்க என்ன நடக்குது எது நடக்குது. கஸ்டடி எடுக்கணும்ல, கஸ்டடி எடுத்து விசாரிப்பாங்க.
ம். சரி, இந்த சம்பவத்தினுடைய ஆரம்ப புள்ளியே இந்த மாணவி தான்.
ஆமாம்,
ஏன் அவங்களுடைய காதலன் கிட்டயோ இல்ல நண்பர்கள் கிட்டயோ சொல்லணும்? வீட்டுல போய் சொல்லி சொல்லியிருக்கலாம், இல்ல போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கலாம். எதற்காக இப்படி இந்த மாதிரி பண்ணதுனாலதானே இப்போ ஒருத்தருடைய உயிரே இங்க போயிருக்கு.
அந்த முதல்ல மாணவியை லவ் பண்ணதே போக்சோன்னு சொல்கிறேன்.
ம்.
அதுவே பன்னெண்டாவது தான் இப்படி இது கேட்க நேரம் சரியா உள்ள ஸ்கூலில். முதல்ல அது அதுக்கு ஒரு லவ் இருந்ததே தப்பு. நீயே சின்ன பிள்ளை, பள்ளிக்கூடம் போன படிக்க போன பிள்ளை, இதில் அந்த மாணவியை விசாரிக்கவும் முடியாது, வெளிப்படையாக கேஸுக்குள்ளே கொண்டும் வர முடியாது. மைனர்கள் அது ஸ்டேட்மெண்ட்டு தான் வாங்கலாம் அதுக்கிட்ட.
ம்.
அது போய் அவன்கிட்ட சொல்லி இது இது எப்படி சொல்கிறது, இந்த ஹீரோயிசம் ஆண்டாண்டு காலமாக அப்படியே இருக்குங்கிறது தான் வேதனை. யார் நம்ம தாத்தா காலத்துலேருந்து நம்ம அப்பா காலத்துலேருந்து எல்லா காலத்துலேயும் கல்லூரிகளில் படிக்கிற ப பழக்கிறோம்ல, அது ஏன் ஆள் இது என் ஆளுன்னு சொல்லி வச்சுக்கிறது.
அது ஒரு கெத்து.
அது ஒரு கெத்து. அந்த பொண்ணுக்கே தெரியாது நான் அவன் அவனை சைட் அடிக்கிறது. அந்த பொண்ணு வேணால் வேற ஒருத்தன் நினைச்சிக்கிட்டு இருக்கோம், அது ஏன் ஆள், அதை யாரும் பார்க்கக்கூடாது. எல்லா க நாங்கள் கல்லூரி போகிறதுக்குள்ளேயும் இந்த பிரச்சனைகள் இருந்துச்சு. நீ எப்படி அதுக்குள்ள நீ அதுக்கிட்ட பேச போச்சு, அது ஃபோன் நம்பர் ஒன்ட்ட இப்படி வரப்போச்சு, நான் கேட்குறேன் நீ கேட்குறேன், அடிச்சுக்கு வாங்க வெட்டிக்கு என் காலேஜில் வெட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க இந்த பிரச்சனைக்கு. ஆனால் சுற்றி போய் பார்த்தா லவ் பிரச்சனையாக இருக்கும். நடக்கக்கூடிய எல்லா கொலையிலையும் லவ் தானமா அஸ்திவாரமாக இருக்குது. அபிராமி ஜெயிலுக்கு போனாலும் எதுக்கு போனால் கள்ளக்காதல் தான். அது குழந்தை கொலை எங்கே போகுது பாருங்க.
கள்ளக்காதல்ல காஞ்சிபுரம் தான் முதலிடம் ஆறு.
இந்தியாவிலேயே எப்படியா இந்தியாவிலேயே முதலிடம், ரெண்டாவது இடம் மத்திய டெல்லி, மூணாவது இடம் ஹரியானா மாநிலம். அப்படி என்னம்மா இது இப்படி இருக்குது? ஹரியானா மாநிலத்தில் குரோரம்னு ஒரு பகுதி.
பாத்துக்கோங்க.
அப்போ எந்த இதுலேயே ஃபேமஸ், கோயிலுக்கெல்லாம் ஃபேமஸ், இப்போ இதுக்கு ஃபேமஸ் ஆயிடுச்சு. அதனால் கல்லூரி மாணவர்கள் முதல்ல வந்து நம்ம நம்ம வீடு வீட்டில் உள்ள பேரண்ட்ஸுக்கு சொல்கிறேன், நம்ம பிள்ளை எங்கே போகுது என்ன வருதுன்னு கொஞ்சம் பேரண்ட்ஸும் கவனிக்கணும். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லைம்மா. நான் தனித்தனி ரூம்பு, கொலை பண்ணுறது திட்டம் திட்டம்லாம் வேண்டியதில்லை, அப்படியே டெக்ஸ்ட்லேயே திட்டம் திட்டிடலாம், டக்கு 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 டக்குன்னு. அது பிள்ளைகளையும் ரொம்ப கவனிக்கவே முடியல. இல்லை எல்லாம் ஃபோன் வச்சுருக்காங்க, எங்கே யார் போகிறா என்ன வர்றான்னு தெரியுது.
ம்.
ஆன்லைன் கிளாஸ் வந்த பிறகு ஆறாவது படிக்கிற பிள்ளைங்களே ஃபோன் வச்சுருக்காங்க. வீட்டில் உள்ள விட்டுக்காண்டி பசங்க செல்லை புடுங்குதுமா நம்மளை.
ம்.
வீட்டுக்கு அப்பா எப்போ வருவார் அப்பா எப்போ வருவார், அப்பா மேலே பாசத்தில் இல்லை, செல்லு வருங்கிற பாசத்தில் கூப்பிட்றாங்க வீட்டில்.
உண்மைதான், உண்மைதான்.
இல்லை உண்மை கசந்தாலும் இதுதான் உண்மை. அப்பா எங்கே பாருங்க அப்பா எங்கே பாருங்க,
ச்சே, பையன் பாசமா கூப்பிடுறான்.
இல்லைம்மா செல்லை கூப்பிட்றாங்க. எப்படி உண்மையாகவே இருக்குமா? ஏதாவது செல்லை கேட்டால் த வெட்டைக்கிறாங்க அப்படியே, செல்ல செல்லை பிடுங்கக்கூடாது அப்படின்னு. அந்த அளவுக்கு அது அடிக்ஷன் ஆகி போயிடுது. அதனால் கண்டிப்பாக சட்டத்தின் முன் யார் குற்றவாளியாக இருந்தாலும் யார் வீட்டு மகனாக இருந்தாலும் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். அதில் தயவுதாட்சியம் காவல்துறையும் காட்டக்கூடாது, அரசாங்கமும். அம்மா இதெல்லாம் வந்துமா கவர்மெண்ட் மேலே நான் சும்மா எல்லாம் எல்லா கவர்மெண்ட்டையும் அந்தந்த கவர்மெண்ட்டில் பிரச்சனை நடக்கக்குள்ள காப்பாற்றுறாங்க காப்பாற்றுறாங்கன்னு காப்பாற்ற முடியாதும்மா. இன்றைக்கி வந்து எல்லார்ட்டையும் சோசியல் மீடியா இருக்குமா. ஒரு காலத்தில் காப்பாற்றிருக்கலாம், ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி காப்பாற்றிருக்கலாமா? கேமராலாம் இல்லாத வளர்ச்சி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ எல்லாம் அப்படி இல்லைம்மா, எல்லார்ட்டையும் செல்லு இருக்குமா. உடனே வீடியோ வந்துடுது, ஆயிரத்தெட்டு ஃபுட்டேஜ் எடுக்கிறாங்க. எப்படி காப்பாற்ற முடியும்? காப்பாற்றினா அந்த கவர்மெண்ட்டுக்கு தானே பெரிய கெட்ட பேர்.
ம்.
ஓரளவுக்கு தான் சின்ன சின்ன அஃபென்ஸ் எல்லாம் காப்பாற்றலாமா, நான் அதெல்லாம் மறுக்கலாமா?
இது கொலையாச்சு.
கொலையாச்சு, குட், இது கொலையாச்சு, எப்படி காப்பாற்ற முடியும்? கொலை ரேப்பில் காப்பாற்ற முடியுமா?
நான் என்ன சொல்றேன், சின்ன சின்ன அஃபென்ஸ்ல காப்பாத்துறது தப்பு தானே?
இல்லை, அது எல்லாரும் பாப்பா வேமா சின்ன சின்ன அஃபென்ஸில் நீயே காப்பாற்றிக்கோ. நீ பைக்கை பிடிக்கிறாங்களா, ஹெல்மெட் இல்லாமல், சார் நான் மீடியா சார், சரி போமா, இன்னும் அனுப்பி விட்றது இல்லையா உங்களை? சொல்லுங்கள், மனச்சான்றோட பேசுங்க. எல்லாரையும் விடுவாங்க சார், வக்கீல் தான் சார், வீட்டுக்கு தான் சார் போகிறோம், சரி சார் வாங்க சார், அவ்வளோதான். இதெல்லாம் அவங்க வந்து மாறலியாக செய்வாங்க அந்த விஷயங்களை. தேவையில்லாத சண்டை தான். நீ என்ன செய்வ, நீ செல்ல ஆன் பண்ணுவ, இந்த பாருங்க இந்த போலீஸ்காரரை பாருங்க, இவர் என்ன பேசுறாரு பாருங்க, வாய்க்கு தான் பேசுறாருன்னு இவ்வளோ வீடியோ வருது. ஒரு பக்கத்து தானே காட்டினீங்க. விஜயகாந்த் சொல்கிற மாதிரி நீ காலையில் பார்த்தோமா, இந்த உங்கள் சிக்னல் திரும்பணும் இந்த இடத்துல அவர் வந்து அதில் வரக்கூடாது, ஒன் ப ஒரு பக்கம்தான் ஓப்பனில் இருக்குது சிக்னல்னு சொல்கிறாரு போலீஸ்காரர். நானும் சிக்னலில் காதை கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன், கன்னட இறக்கி என்ன தான் நடக்குதுன்னு. நான் போவேன்னு கெட்ட கெட்ட வார்த்தையில் அந்த அவர் திட்டுறாரு, இவரும் திட்டுறாரு, போலீஸ்காரர் திட்டுறாரு. அப்புறம் சண்டை வந்தால் என்ன ஆகும் பப்ளிக்கில்?
ம்.
நம்மளும் கொஞ்சம் ஒத்துழைச்சி போகணும்ல. எல்லாரும் சரியானவங்க இல்லை, எல்லாரும் தப்பானவங்க இல்லை, சூழ்நிலைக்கு ஏற்றது தான். என்னையா இங்கே வந்து ஒரு உயிரே போயிட்டு நிதின் சாய் குடும்பத்துக்கு நம்ம என்ன காம்பன்சேட் பண்ண முடியும்? ஒரு நூறு கோடி கொடுத்தாலும் அந்த பிள்ளை ஆகுமா?
ஈடாகாது.
ஈடாகாது. அதனால் நம்மளும் என்ன சொல்கிறோம், இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, இந்த குடுக்கல் வாங்கல் பஞ்சாயத்துக்கெல்லாம் கூப்பிடுவாங்கம்மா, நான் போக மாட்டேன். அது பல பேர் சொல்லுவாங்க, இவர் ஏன் போக இதுக்கெல்லாம் வரமாட்டீங்களான்னு. இல்லை, நான் அதுக்கு சரிப்பட மாட்டேன்னு சொல்லிவிடுவேன். நம்ம போய் பஞ்சாயத்து பண்ண போனோன்னா நம்ம போனது ஐம்பதாயிரம் பிரச்சனைக்கு போயிருப்போம். அவன் ஊரெல்லாம் கடனை வாங்கி வச்சிருப்பான்.
ம்.
டபக்குன்னு ரூமில் ஓடி போய் தூக்கு மாட்டி தூக்கிட்டான்னு வச்சுக்க, நம்ம அட்டன் பண்ணி நம்ம ஓடவெல்லாம் முடியாது.
நம்ம உள்ள போயிட வேண்டியது.
நம்ம எங்கம்மா ஓடுறது? ஐயா இது மாதிரி ஆகி போச்சுங்க, வந்து எங்களை கைது பண்ணிட்டு போங்க, கதவை தாப்பா போட்டுட்டோம், எங்களை ஊர் மக்கள் அடிக்கிறது வந்து அழைச்சிட்டு போகணும், ஸ்டேஷனுக்கு போக வேண்டியது என்ன பண்ணுறது? இதுக்கெல்லாம் போகக்கூடாதுமா. எந்த டீலிங்கும் ஸ்டேஷனோடு வச்சுக்கணும். ஸ்டேஷனை விட்டு வெளியிலலாம் பேசவே கூடாது. நம்ம வெட்டி போய் வெட்டு விழுந்தா என்ன செய்யறது?
ம்.
மாக்கு மாக்குன்னு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை ஏற்கனவே அவங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த பிரச்சனையை வந்து அந்த பொண்ணு போய் நேராக போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா இப்போ தூக்கி வெங்கடேசன் உள்ளே வச்சிருப்பாங்கல்ல.
ம்.
அது மைனர் பொண்ணுமா, நீ ஒன் சைடாக பண்ணுறது தப்பு
எந்த ஒரு உயிரிழப்பும் ஏற்பட்டும் இருக்காது.
ஏற்பட்டிருக்காது. நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக மாட்டீங்க எதுக்குமே. ஏன்னா அங்கே நம்மளே டீல் பண்ணிடலாம்னு நினைக்கிறது.
ம்.
இதெல்லாம் டீல் பண்ணக்கூடாது. இப்போ இந்த சந்துருவை சொல்கிறாங்கல்ல, அப்போ இவர் இவங்க வீட்டில் இப்போ அரசியல் பேக்ரவுண்ட் இருக்குது, கேகே நகர் போலீஸில் கூப்பிட்டு சொன்னாங்க நடவடிக்கை எடுக்க போகிறாங்க. இது என்னமா இருக்குது?
அது எப்படி சார் எடுப்பாங்க? பெரிய பேக்ரவுண்ட் இருக்க ஃபேமிலி.
அவங்கள சொல்லம்மா, இந்த பையனே அந்த வேலையை செஞ்சிருக்கலாம்ல சந்துருவே.
அவரு இறங்கி போய் செஞ்சாதானே சார் கெத்தா இருக்கும். போலீஸ் ஸ்டேஷன் மூலியமா போனா எப்படி கெத்தா இருக்கும்?
எத்தனை இப்போ ஸ்டேஷன் இருபது வயசுல கேஸ் வாங்கினா எப்படிம்மா கெத்தாகும்?
லைஃப்னா சொச்ச காலம் என்னம்மா, வேலை வாய்ப்பு போகணும்.
அப்படிதானே இப்ப இருக்க இளைஞர்கள் இருக்காங்க.
அரசியலுங்கிறது அவங்க அவங்க பிராண்டு, அவங்க வீட்டு பிள்ளைங்களாம் படிக்கணும். ஒரு எம்எல்ஏயோட மகள் வந்து ஒரு அரசு வேலை, அது ஒரு பெரிய சம்பளமாக இருக்காது, ஒரு நாற்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் டிஎன்பிசியோட சம்பளம் தானே வேலைக்கு போகுது. அப்போ என்ன நினைக்கிறாங்க, அடுத்த கட்டம் வந்து எம்பவர்மெண்ட்டுங்கிறது வேலைக்கு போகிறது தாம்மா. எத்தனை பேரோட பொலிட்டீஷியன்ஸ் சன் வந்து பொலிட்டீஷியனில் பாதி பேருக்கு மேலே இறங்கலாமா?
ம்.
வாரிசு அரசியல்னு சொல்கிறாங்கல்ல, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேர் இறங்கல, லீடரோட பசங்க தான் வர்றாங்க. பாக்கி அமைச்சரோட பிள்ளைங்களாம் வர்றது இல்லையம்மா, எல்லாம் வெளியாகி போயிடுறாங்களே. இதை குவைட் பண்ணுறாங்க. ஏன்னா இது அரசியல் ரொம்ப டஃப்பு, காம்ப்ளிகேட்டடு, முன்ன மாதிரிலாம் இல்லை. சொல்கிறது எல்லாம் மக்கள் கேட்குற கண்டிஷன்லாம் இல்லை, எல்லா மக்களுக்கும் தெரியுது. நீங்கள் அப்புறம் எப்படி பொலிட்டிக்ஸ் பண்ண முடியும்? இப்போ நமக்குன்னு ஒரு வேலையை ஏற்படுத்தணும்.
ம்.
சந்துரு எல்லாருமே அவங்க லைஃப் எல்லாமே கொலாப்ஸ் தான் ஆகும். கேஸ் எடுக்கணும், வெளியில் வரணும், பெயில் எடுக்கணும், கண்டிஷன் கையெழுத்து போடணும், எல்லாருக்கும் கெட்ட பேர், தேர்தலில் இது ரிஃப்ளெக்ட் ஆகும். இவ்வளோ விஷயம் இருக்குல்லம்மா பின்னாடி. நம்ம விளையாட்டாக செய்ய போகிற ஒரு வேலை வந்து இன்னொருத்த வீட்டில் பிள்ளைய செத்துருது, காரில் ஒருத்தர் மோதுறது எப்படி சரியா?
ம்.
ஒரு நாலு அறை அறிஞ்சிருந்தா கூட அது வந்து வேறு விஷயம். அது காரில் மோதினா இரும்பு இரும்பு மோதினா என்ன ஆகும்?
ம்.
உயிர் போயிடும்ல. தெரிஞ்சுதானே தப்பு செய்கிறாங்க. அதனால் காவல்துறை அணுகணும். உங்களை ஒரு பையன், இந்த பொண்ணு மட்டும் இல்லை, எந்த பொண்ணாக இருந்தாலும் உங்களை ஒருத்தன் விரட்டுறானா நீங்கள் போலீஸில் போங்க, அதுதானே சரியான விஷயம். போலீஸ் நடவடிக்கைலாம் கமிஷனரை போய் பாருங்கள், அருணரை, அதுதானே இருக்கிறாங்க.
நிச்சயம்.
போலீஸ் டிபார்ட்மெண்ட்லாம் சிஸ்டம் எதுக்கு இருக்குது? நம்ம ஹெல்ப் பண்ண தான் இருக்குது. நம்ம கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்கெல்லாம் இங்கே நாடு கிடையாது, பண்ணவும் கூடாது. கட்ட பஞ்சாயத்துலாம் தப்பு.
நிச்சயமா சார்.
நன்றிம்மா.
சார், அண்ணா நகர் ஆக்சிடென்ட் வழக்கு குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.